எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். தனக்கொரு பாதையை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான். ஹே, எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். தனக்கொரு பாதையை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான். tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கோவை பாராளுமன்ற தேர்தல், நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திறந்த வேனில் பிரச்சாரத்திற்கு அங்கே செல்கிறார். பயங்கர கூட்டம், மக்கள் கடல் திமிலோகப்படுகிறது. எல்லோரும் அவரை பார்ப்பதற்காக, அவரது கையை பிடிப்பதற்காக தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோரும் வந்து முட்டி மோதிக்கிட்டு திறந்த வேனை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க, அவரை பிடிக்கிறதுக்கு, தொடர்றதுக்கு. இந்த கூட்டத்தில் ஒரு தொண்டர் தனது குழந்தையை தோளில் சுமந்து கொண்டு தலைவரை எப்படியாவது நெருங்கி தன் குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு நெருங்கி கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் நெருக்கி அடித்துக் கொண்டிருந்த அந்த தொண்டனால் தலைவரை நெருங்க முடியவில்லை. ஒரு ஸ்டேஜில் அவர் என்ன பண்ணாராம், தான் குழந்தை எப்படியாச்சும் தலைவர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி தலைவரே அப்படின்னு ஒரு குரலை எழுப்பி குழந்தைய தலைவர் நோக்கி வீசி எறிஞ்சிட்டாராம். தலைவரேன்னு சொன்ன சத்தத்தை கேட்ட உடனே நம்ம தலைவர் தான் முன்னூத்தி அறுபது டிகிரி சுத்தி பார்ப்பாரு இல்லையா, ஒரு செகண்ட் நம்ம தலைவர் கண் சிமிட்டும் நேரத்தில் தன்னை நோக்கி வருகின்ற அந்த மழலையை பிடித்து அரவணைத்துக் கொண்டாராம். பிறகு கடும் கோபத்துடன் அந்த தொண்டரை பார்த்து, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, குழந்தையின் உயிரோடு விளையாடலாமா? குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா எவ்வளோ நாள் இருக்குது, என்னை எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம் இல்லையா? இந்த மாதிரி விபரீத விளையாட்டுகளில் நீங்களும் ஈடுபடக்கூடாது, என்னுடைய தொண்டர்கள் யாரும் ஈடுபடக்கூடாது என்று அறிவுரைத்தார் நமது பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா தினந்தோறும் கோடிக்கணக்கான குழந்தைகளுடைய பசியை போக்கினார், போக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதானே சரித்திரம். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.